ரத்த பணம்னு சொல்லி நிதி மோசடி பண்றாங்க. நிமிஷா பிரியா விவகாரம் கொல்லப்பட்ட மக்தி சகோதரர் ஆவேசமாக பேசியிருக்காரு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மத்தியஸ்தம் என்ற பெயரில் சாமுவேல் ஜெரோம் பண மோசடியில் ஈடுபட்டு இருப்பதாக ஏமனில் கொல்லப்பட்ட மக்தி சகோதரர் அப்துல் ஃபதா மக்தி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காரு. நிமிஷா பிரியா விவகாரத்தில் பணத்தை திரட்டி மோசடி செய்துள்ளதாகவும் ஜெரோமை அப்துல் மக்தி சாடியிருக்காரு. இந்த விவகாரத்தில் நிமிஷா பிரியா குடும்பத்தினரும் ஏமாற்றப்பட்டுள்ளதாக சேவ் நிமிஷா கவுன்சிலும் கூறியிருக்கிறது. ஏமன் நாட்டில் மக்தி என்பவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் நிமிஷா பிரியா சிறையில் இருக்கிறார். அவருக்கு கடந்த வாரம் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவதாக இருந்தது. இருப்பினும் பல்வேறு தரப்பினர் எடுத்த முயற்சிகளால் மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வருகிறது. அந்த நாட்டு சட்டப்படி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் மன்னிப்பை கோரலாம். அவர்களுக்கு தியா எனப்படும் ரத்த பணம் கொடுத்து மன்னிப்பை கோரலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்போது முழுவீச்சில் நடந்து வருகிறது. மக்தி குடும்பத்தினர் தொடர்பு கொண்டு மன்னிப்பு கோரி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. இதற்கிடையே நிமிஷா பிரியா வழக்கில் இப்போது மிக முக்கிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்தோ மக்தியின் சகோதரர் அப்துல் ஃபதா மக்தி இப்போது சில பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்காரு. அதாவது சமூக ஆர்வலராக தன்னை காட்டிக்கொண்ட சாமுவேல் ஜெரோம் நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக அப்துல் ஃபதா மக்தி சாடியிருக்காரு. நிமிஷா பிரியா பெயரில் திரட்டப்பட்ட நிதியை ஜெரோம் தவறாக பயன்படுத்தியதாக அப்துல் ஃபதா மக்தி குற்றம் சாட்டியிருக்காரு. ஜெரோம் தன்னை ஒரு வழக்கறிஞர் போல தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டதாக அப்துல் ஃபதா மக்தி தெரிவிச்சிருக்காரு. பாதிக்கப்பட்ட தனது குடும்பத்தினரின் ஒப்புதலோ அல்லது தகவலோ தெரிவிக்காமலேயே கிரவுட் ஃபண்டிங் மூலம் நிதியை திரட்டியுள்ளதாக அப்துல் ஃபதா மக்தி குற்றம் சாட்டியிருக்காரு. இதன் மூலமாக சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் நன்கொடைகளை வசூலித்ததாக மக்தி குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகளில் ஒன்றை கூட ஜெரோமால் மறுக்க முடியாது என்று மக்தி திட்டவட்டமாக கூறியிருக்காரு. இது தொடர்பாக அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் ஏமன் அதிபர் மரண தண்டனை ஒப்புதல் அளித்த பிறகு தலைநகர் சனாவில் ஜெரோமை சந்தித்தேன். ஜெரோம் மத்தியஸ்தம் என்ற பெயரில் தனது சகோதரர் சித்திய ரத்தத்தை வைத்து வியாபாரம் செய்கிறார். அவர் தனது மோசடியான கதையை நிறுத்தவில்லை என்றால் உண்மை எல்லாமே வெளிவரும் என்று அவர் எச்சரித்திருக்காரு. இதற்கிடையில் save Nimisha Priya international association கவுன்சிலும் தங்களுக்கு ஜெரோமுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் கூறியிருக்காரு. கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய தூதரகம் மூலம் அனுப்பப்பட்ட பதினேழு லட்சம் தொகையை பெற்ற மறுநாளே ஜெரோம் குழுவை விட்டு வெளியேறியதாக கவுன்சில் சட்ட ஆலோசகர் சுபாஷ் சந்திரன் விளக்கம் அளிச்சிருக்காரு. மேலும் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நபர்களால் ஏற்பட்ட மனவேதனையை தலால் மக்தியின் குடும்பத்திடம் கவுன்சில் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த விவகாரத்தில் நிமிஷா பிரியா மற்றும் தலால் மக்தி என இரு குடும்பங்கள் ஏமாற்றப்பட்டதாக சந்திரன் கூறியிருக்காரு. மேலும் இது தொடர்பான வீடியோக்கள் வேறு ஏதேனும் வெளிவந்தால் உடனுக்குடன் நமது சேனல்ல பதிவேற்றம் பண்ணுவோம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.